கரூரில் பாஜக வேட்பாளர் senthilnathan வீதி வீதியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து வருகிறார். karur நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுபவர் senthilnathan. அவர் இன்று karur மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி கிராமம், EB colony, Vellalapatti, தொழிற்பேட்டை உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். காந்தி கிராமம் பகுதியில் தினசரி நடைபெறும் சந்தையில் வியாபாரிகளுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்ததுடன் காளான் விற்பனை செய்து வாக்கு சேகரித்தார். அப்போது மத்திய அரசின் சாதனை குறித்தும் வெற்றி பெற்றால் குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை செய்து தருவதாக கூறி வாக்கு சேகரித்தார். முன்னதாக வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளருக்கு பொன்னாடை அணிவித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர்.
ஐயா இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு இங்கிட்டு வாங்க, ஒதுங்கி. அப்படி நில்லுங்க, அப்படி.
நான் இங்கே பாருங்கண்ணா.
இங்கே பாருங்க.
நமது வெற்றி வேட்பாளர்.
அப்படி இருந்தும் கூட கரூர்ல இதுவரைக்கும் குடிநீர் பற்றாக்குறை தொடர்ந்து இருந்துட்டே தான் இருக்கு. இதுவரைக்கும் ஒரு நல்ல திட்டத்தை எடுத்துட்டு
தாமரை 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 சின்னத்திற்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டு இதோ உங்களை நாடி உங்கள் இல்லம் நாடி வந்து கொண்டிருக்கிறார். இனவெறி, மொழிவெறி, ஜாதி வெறி, மதவெறி இல்லாத தேசத்தை கட்டி அமை.
அப்படிப்பட்ட நேரத்துல உங்களுக்கு தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்து 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி உறுதி செய்திருக்காங்க. கருத்து கணிப்புகளும் ஊடகங்களும் அதை தெரிவித்திருக்கின்றன. அதனால மேல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி. இங்க karur பாராளுமன்றமும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று வந்தால், தாமரை சின்னம் வெற்றி பெற்று வந்தால், இந்த ஊருக்கு 50 ஆண்டு காலமாக என்னென்ன தேவையோ அத்தனை திட்டங்களையும் திமுகவும் அண்ணா திமுகவும் மாத்தி மாத்தி எதையுமே செய்யல. உருப்படியான ஒரு திட்டம், நல்ல திட்டத்தை சொல்லுங்க. உருப்படியான ஒரு திட்டம், மருத்துவ கல்லூரி கூட நல்ல பைபாஸ்ல நல்ல மெயினான இடத்துல எடுத்துட்டு போயிருக்கலாம். டவுனுக்குள்ள போட்டு கொண்டாந்து எல்லாத்துக்கும் இடைஞ்சல் தான் பண்ணாங்க. மருத்துவக் கல்லூரி வந்தா அதை சுத்தி 100 ஏக்கர் வாங்கிக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வரேன்னு சொன்னா அதை சுத்தி 200 ஏக்கர் வாங்கிக்கிறாங்க. இவங்களோட அரசியல் சுயநலம் சார்ந்த அரசியலாகத்தான் இருக்குது. திமுகவும் அண்ணா திமுகவும் பொதுநலன் சார்ந்த அரசியலை அவங்க இதுவரைக்கும் முன்னெடுக்கவே இல்லை. அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்? ஒரு தாலுக்கா அலுவலகம் கொண்டாந்தா கூட அதை சுத்தி 10 ஏக்கர் 20 ஏக்கர் வாங்கிக்கிறாங்க. இப்படித்தான் இதுவரைக்கும் குறிப்பா karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் இப்படித்தான் போயிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில பொதுநலன் சார்ந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கிறது.